ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் மம்மிஸ் கிச்சனில் என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா கச்சாயம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கச்சாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மைதா 2 கப், ரவை 1 கப், பூவன் பழம் 2, வெல்லம் 1 கப். அதாவது ஸ்வீட் குறைவாக வேணும்னா நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். அப்புறம் மாவு சோடா 1 டீஸ்பூன், ஏலக்காய் 5, அதாவது பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஆயில் அதை போட்டு எடுக்கிறதுக்கு 100 மில்லி. இப்போ வந்து செய்முறை என்னன்னு நம்ம பார்ப்போம். ஒரு பவுலில் எல்லாத்தையும் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மைதா, ரவை, பூவன் பழம், இது எல்லாத்தையுமே வந்து கலந்து வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வெல்லத்தை அரை டம்ளர் தண்ணியில் வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு வடிகட்டி, ஏன்னா அந்த மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடணும். அதுக்கப்புறமா அந்த எசன்ஸை எடுத்து மாவோட எல்லாத்தையும் வந்து ஒன்றா ஆட் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து இட்லி மாவு பதத்துக்கு, அதாவது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற அளவுக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மிதமான தீயில தான் வந்து வைக்கணும். இதுக்கு மேலே வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி அதை உங்களுக்கு எப்படி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து போட்டு எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா பணியார கல்லுலையும் வந்து நம்ம ஊற்றி எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதில் வந்து அதை ஆயிலில் போட்டு எடுக்கும்போது மிதமான சூட்டில் தான் வந்து வைக்கணும், இல்லைன்னா அது வந்து ரொம்ப செவந்து போயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் நேற்று எங்கள் மம்மி செஞ்சாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அப்படியே இனிப்பு தெவட்ட தெவட்ட இன்னும் சாப்பிடணுன்னு போல் எனக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் சுவைத்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னங்க இன்றைக்கி இந்த டிஷ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று மம்மிஸ் கிச்சனில் வேற ஒரு டிஷ்ஷில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.